சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற திரியேக தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஒரு புதிய வாரம் உங்களுக்கு ஆசீர்வாதமான வாரமாக இயேசுவின் நாமத்தினாலே இருப்பதாக. இந்த புதிய வாரத்தில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் லூக்கா 1ஆம் அதிகாரம் 13வது வசனம். பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஆமேன். இதைத்தான் கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்கிறார். நீங்கள் எந்த காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அந்த காரியத்தை குறித்து பயப்பட வேண்டாம். அடுத்ததாக சொல்லுகிறார், என்ன வேண்டுதல் ஆண்டவர்கிட்ட செய்துட்டு இருக்கீங்களோ அந்த வேண்டுதல்களை தேவன் கேட்டிருக்கிறார். அது கேட்கப்பட்டது என்று சொல்லி இன்றைக்கு உங்களுக்கு பதிலாக அதை என்ன செய்கிறார்? தேவன் தருகிறார். அவருடைய வார்த்தையே நம்மளுக்கு பதிலாக வந்ததுக்கப்புறம் நிச்சயமாக அந்த காரியம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற குழப்பம் உங்களுக்கு தேவையே இல்லை. ஏன் அப்படின்னா, இந்த வார்த்தை யாருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, திருமணமாயும் வயது சென்றவர்களாயும் பிள்ளைகள் இல்லாதிருந்த ஒரு தம்பதியினருக்கு தான் கொடுக்கப்பட்டது. சகரியா எலிசபெத் அவங்களுக்கு தான் அந்த வார்த்தை கொடுக்கப்பட்டது. யோவான் ஸ்நானகனை தேவன் கொடுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை கொடுத்து சகரியாவை பலப்படுத்துகிறார். ஆமென். ஒரு தூதன் மூலமாக இந்த வார்த்தை கொடுக்கப்படுகிறது. ஒரு தூதன் வந்து சகரியா கிட்ட வந்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார், பயப்படாத, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்லி. உடனே அவர் பயப்படுறாரு. தூதன் அப்பியரானதை பார்த்து பயப்படுகிறார். இன்னொன்று, அவர் இருந்த சுச்சுவேஷன் அப்படி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இந்த வேண்டுதலை எப்போ பண்ணியிருப்பார் யோசிச்சு பாருங்களேன். வயது சென்றவர்கள் ஆயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லா சரீர அவயங்களும் செத்து போனதை அவர்கள் உணர்ந்திருப்பாங்க. ஸோ அவங்க வந்துட்டு முன்னாடி பண்ண ஒரு வேண்டுதல், எனக்கு ஒரு பிள்ளை வேணும்னு சொல்லி அவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க, முன்னாடி ஒரு வேண்டுதல் பண்ணியிருக்கிறாங்க. பல வருஷங்களுக்கு முன்பதாக அவங்க வந்து ஒரு வேண்டுதல் செய்திருக்கிறாங்க. பிள்ளை வேணும்னு சொல்லி ஒரு வேண்டுதல் செய்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நாட்கள் ஆக ஆக தேவன் அதை கொடுக்கலன்னு சொல்லிட்டு, சரி ஓகே ஆண்டவர் சித்தம் இல்லை போல இருக்குது, அதனால நம்மளுக்கு ஆண்டவர் தரலை போல இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஆண்டவருடைய மினிஸ்ட்ரியை தொடர்ந்து என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஆண்டவர் அந்த வேண்டுதலை மறக்கவில்லை. ஆமேன். அவங்க அதை வேண்டிட்டு என்ன செஞ்சுட்டாங்க, மறந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய சரீரம் செத்து போனதை பார்த்து அவங்களால என்ன செய்ய முடியலை. அதுக்கு மேலே ஓகே ஆண்டவர் சித்தம் இல்லை அப்படிங்கிறத நினச்சிட்டு அவங்க ஆண்டவர் சித்தத்தை செய்ய ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கர்த்தர் பாருங்க, அவங்கள மறக்கவே இல்லை. கர்த்தர் ஒரு நாள் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களை சந்தித்து, பயப்படாத, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டதுன்னு பல வருடங்களுக்கு முன்பதாக அவர்கள் செய்த அந்த வேண்டுதலை கேட்டிருக்கிறேன்னு சொல்லி அதற்கு பதிலையும் கூடவே சேர்த்து அனுப்புகிறார். உனக்கு ஒரு மகனை கொடுக்க போறேன், அவனுக்கு யோவான் என்று நீ பெயரிடணும் அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் தூதன் கிட்ட சொல்லி தேவன் அனுப்புகிறார். எவ்வளவு அற்புதமான தேவனை நாம் ஆராதிக்கிறோம். எவ்வளவு நல்ல தேவன், நம்மளை மறவாத தேவன், நம்முடைய வேண்டுதல்களை மறவாத தேவன். அப்படிப்பட்டவரை நாம் ஆராதிக்கிறோம். ஆமேன். அதனால நீங்கள் இப்போ செஞ்சிட்ருக்கிற வேண்டுதல்கள் மட்டும் இல்லை, நீங்கள் எந்தெந்த காரியங்களுக்காக வேண்டுதல் செய்து ஒருவேளை அது கிடைக்காதது நிமித்தமாக, ஒருவேளை அது ஆண்டவர் சித்தம் இல்லை போல இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு ஆண்டவருக்குள்ள தொடர்ந்து நீங்கள் பயணிக்கிறீங்க தெரியுமா? அதுவே கர்த்தருடைய பார்வையில் பிரீதியாக இருக்கிறது, பிரியமாக இருக்கிறார் ஆண்டவர் உங்கள் மேலே. ஆண்டவரை விட்டு நீங்கள் விலகாமல் அவர் கொடுக்குறாரோ கொடுக்கலையோ, அவர் தான் எனக்கு வேணும், அவருடைய சித்தத்தை நான் செய்வேன்னு சொல்லி ஓடிக்கொண்டு இருக்கிறீங்க தெரியுமா? உங்களை கர்த்தர் நேசிக்கிறார். உங்களுக்கு தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். உங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் நான் கேட்டிருக்கிறேன், பதிலை தந்து விட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க மறந்து போன வேண்டுதல்களுக்கு கூட கர்த்தர் பதிலை தரப்போகிறார். இப்ப வேண்டிக் கொண்டிருக்கிற என்ன வேண்டுதலோடு கூட ஆண்டவர்கிட்ட நீங்க பாதத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்களோ அந்த வேண்டுதல்களை தேவன் அருளி செய்ய போகிறார். உங்க பயங்களை உங்க வாழ்க்கையிலிருந்து நீக்க போகிறார். உங்க எதிர்காலத்தை பிரகாசம் உள்ளதாய் மாற்றப் போகிறார். எப்படி யோவான் ஸ்நானகனை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையில தேவன் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினாரோ அதே போல அவருடைய நாமத்துக்கு மகிமையா சில டிலேஸ், சில தாமதங்களை தேவன் உங்களுக்கு அனுமதித்திருக்கிறார். அது எதற்காக தெரியுமா? யோவான் ஸ்நானகன் பிறக்கும் போது கர்த்தருடைய நாமம் மகிமை அடைந்தது. அதே போல உங்க வாழ்க்கையில அவருடைய நாம மகிமை அடையணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க வெயிட் பண்ணுவீங்க. என் பிள்ளை எனக்காக வெயிட் பண்ணும் அப்படிங்கிறத தெரிந்து உங்களை காத்திருக்க பண்ணி கொண்டிருக்கிறார். அப்படி காத்திருக்க பண்ணி கொண்டிருந்த தேவன் தான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், இனிமேலும் தாமதிக்க மாட்டேன், பயப்படாத, நான் உன் வேண்டுதலை கேட்டு விட்டேன், உனக்காக நான் வந்து நிறைவேற்ற போகிறேன். உன் வேண்டுதலை கேட்ட நான் உன் வேண்டுதலின் படியே உனக்கு கொடுத்து என்ன செய்ய போகிறேன், காரியங்களை என்னுடைய நேரத்துல என்னுடைய மகிமை விளங்கும்படியாக நிறைவேற்றப் போகிறேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆமென். இந்த வாக்கை அப்படியே விசுவாசிங்க, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்த ஆரம்பிங்க. அவர் உங்க வாழ்க்கையில் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆயத்தமாகி விட்டார். நீங்க அதற்கு முன்னாடி ஆண்டவரை பாடி துதித்து அவரை மகிமைப்படுத்த ஆரம்பிங்க, ஸ்தோத்தரிக்க ஆரம்பிங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க செய்த வேண்டுதலுக்குரிய பதிலை பார்க்க போறீங்க, பலனை பார்க்க போறீங்க, அற்புதங்களை பார்க்க போறீங்க, அதிசயங்களை பார்க்க போறீங்க, தேவனுடைய வல்லமையை உங்க வாழ்க்கையில பார்க்க போறீங்க, தேவனுடைய விடுதலையை பார்க்க போகிறீர்கள், தேவனுடைய மகிமை வெளியரங்கமாகிறதை பார்க்க போகிறீர்கள். ஆமென். இந்த வாரத்துல இந்த வார்த்தையின்படிதான் உங்களை தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். நிச்சயமா அந்த வாரத்துல இப்படிப்பட்ட பதில்களை நீங்க தேவனிடத்திலிருந்து பெறுவீர்கள். ஆமென். நாம் செபிப்போமா? இந்த வாரத்தை பிளஸ் பண்ணி நம்ம செபிக்க போகிறோம். நாம் என்னோட சேர்ந்து செபிப்பீங்களா அந்த வாரத்துக்காக? ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்றி ஆண்டவரே. இந்த புதிய வாரத்தை எங்கள் கரங்களில் கொடுத்திருக்கிற தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய வாரத்தை முழுவதுமாய் இந்த கரத்தின் ஆளுகைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். இந்த புதிய வாரத்தில் இருக்கிற 7 நாட்களையும் இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த புதிய வாரத்துல தகப்பனே, நீங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்கின்படி பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்ற வார்த்தையின்படி பிள்ளைகளே வேண்டி மறந்து போன வேண்டுதல்களுக்கும் கூட தேவன் பதில் கொடுக்க போகிற கிருபைக்காக, பயங்களை நீக்க போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின் மூலமாக பிள்ளைகள் எந்தெந்த காரியங்களுக்காக வேண்டி உம்முடைய பாதத்துல காத்திருக்கிறார்களோ அப்படிப்பட்ட காரியங்கள்ல தேவ மகிமை வெளிப்பட போகிற உம்முடைய கிருபைக்காக, தேவ வல்லமை வெளிப்பட போகிற உம்முடைய கிருபைகளுக்காக, அன்பிற்காக உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோதரிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த வாரத்தில் நான் ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். இந்த வாரம் முழுவதும் உம்முடைய சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியம், பாதுகாவல் எங்களை சூழ்ந்து கொள்வதாக. இந்த வாரம் முழுவதும் எங்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் கொடுத்து எங்களை ஆதரித்து பராமரித்து நீர் பாதுகாத்துக் கொள்ளுவீராக. இந்த வாரம் முழுவதும் நாங்கள் கையீடு செய்கிற பிரயாசங்களை தேவன் ஆசீர்வதிப்பீராக. இந்த வாரத்துல தடைப்பட்டு இருக்கிற காரியங்கள் கைகூடி வருவதாக. இந்த வாரத்துல உம்முடைய சித்தப்படி எங்களை வழி நடத்துவீராக. இந்த வாரம் முழுவதுமாக எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்ருவின் ஆயுதங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாய்க்காமற் ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாகி போவதாக. இந்த வாரத்தில் எங்களுக்கு விரோதமாய் ஒரு வழியாய் புறப்பட்டு வருகின்றவர்களை நீர் ஏழு வழியாய் சிதறி ஓட பண்ணுவீராக. உம்முடைய சித்தம் மாத்திரம் இந்த வாரம் முழுவதும் எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும் என்று சொல்லி இந்த வாரத்துல எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் எல்லைகளையும் எங்கள் ஊழியங்களையும் எங்கள் தேசத்தையும் எங்கள் பட்டணத்தையும் எல்லாவற்றையும் உம்முடைய ஆளுகைக்கு கீழே ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். மெய்யாகவே இந்த வாரம் ஒரு ஆசீர்வாதமான வாரமாக, பாதுகாப்பின் வாரமாக, விடுதலையின் வாரமாக எங்களுக்கு இயேசுவின் நாமத்தினாலே இருப்பதாக. இயேசுவின் நாமத்தினாலே இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்துல தேவன் உங்களை ஆசீர்வதித்து இந்த வாரம் முழுவதும் உங்களை பாதுகாத்து வழிநடத்தி செல்வாராக. ஆமேன்.